வணக்கம். உணவுக்கும் நம்ம உடம்போட சக்திக்கும் இருக்கிற தொடர்பு பத்தி நீங்க சில குறிப்புகளை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமா.
நாம எல்லாரும் பொதுவா சாப்பாடு தான் எனர்ஜின்னு ரொம்ப ஆழமா நம்புறோம் இல்லையா?
கண்டிப்பா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா உங்க குறிப்புகள் அந்த நம்பிக்கையையே அசைச்சு பாக்குது. சோ இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா அலச போறோம். உங்க குறிப்புகள்ல இருக்கிற சில உதாரணங்கள், கேள்விகளை வச்சு நம்ம உடம்புக்கு சக்தி எங்கேருந்து தான் வருதுங்கிறத ஒரு முற்றிலும் புது கோணத்துல பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இது நாம தினமும் செய்யற ஆனா பெருசா யோசிக்காத ஒரு விஷயத்த மறுபரிசீலனை செய்ய வைக்குது. நாம ரொம்ப உறுதியா நம்புற ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டும்போது அது எப்பவுமே ஒரு சுவாரஸ்யமான பயணமா தான் இருக்கும்.
உங்க குறிப்புகள்ல ஆரம்பமே ஒரு பெரிய கேள்வியோட தான் இருக்கு. அது என்னன்னா, உணவு தான் சக்தி கொடுக்கும்னா உடம்பு சரியில்லாதப்போ டாக்டர் ஏன் அதிகமா சாப்பிடாதீங்க, பத்தியம் இருங்க, நல்ல ஓய்வெடுங்கன்னு சொல்றாரு?
ம்.
இது யோசிக்க வேண்டிய விஷயம்தானே. உடம்புக்கு சக்தி ரொம்ப தேவைப்படுற நேரத்துல சக்தியோட மூலமான சாப்பாட்டை ஏன் குறைக்க சொல்றாங்க? இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுது.
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இது வந்து ஒரு உயிரியல் உண்மையை தொட்டு காட்டுது. உடம்பு சரியில்லாதப்போ நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி முழு வீச்சுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
சரி.
அந்த நேரத்துல உடம்பு ஆட்டோஃபேஜி அப்படிங்கிற ஒரு முக்கியமான வேலையை செய்யும். சிம்பிளா சொல்லணும்னா உடம்பு தன்னைத்தானே சுத்தம் செஞ்சு பழுதான செல்களை சரி பண்ற ஒரு ப்ராசஸ் அது.
ஓ, தன்னை தானே சரி பண்ணிக்குதா?
ஆமா. இந்த நேரத்துல நாம கனமான உணவை சாப்பிட்டா நம்ம உடம்போட சக்தி முழுவதும் செரிமானத்துக்கு திருப்பப்படும்.
ஓகே.
இது அந்த முக்கியமான குணப்படுத்தும் வேலையிலிருந்து சக்தியை திசை திருப்புற மாதிரி. அதனால தான் உடம்பு இயல்பாவே உணவை வேண்டான்னு சொல்லி ஓய்வை தேடுது. அது ஒரு சுய பாதுகாப்பு உத்தி.
ஓ, அப்போ இது வெறும் பருமழை மாதிரி இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணம் இருக்கு. செரிமானம் என்பதே ஒரு பெரிய வேலை, அதுக்கு நிறைய சக்தி தேவைப்படும்.
மிகச்சரி.
அந்த சக்திய குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்தணும்னு உடல் நினைக்குது. ரொம்ப சரி. இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்க உங்க குறிப்புகள் ஒரு புது வழிய காட்டுது. உடம்ப ஒரு பேட்டரி மாதிரி கற்பனை பண்ண சொல்லுது.
ஆமா, இந்த உவமை தான் இந்த முழு கருத்தோட மையப்புள்ளி. நம்ம உடம்ப சாப்பாட்டை எரிச்சு சக்தி உண்டாக்குற ஒரு இன்ஜின் மாதிரி பார்க்காம ஒரு ரீசார்ஜ் பண்ணக்கூடிய பேட்டரி மாதிரி பார்த்தா பல விஷயங்கள் தெளிவாகும்.
இந்த பேட்டரி உவமைய நான் புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். நம்ம போன் எடுத்துக்கலாம். அது ஒரு பேட்டரி. கரண்ட்ல போட்டா சார்ஜ் ஆகும்.
ம்.
அப்புறம் நாம ஆப்ஸ் பயன்படுத்தும் போது சார்ஜ் குறையும். இப்போ உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி பார்த்தா நம்ம உடம்பு தான் அந்த போன். ஆனா எது கரண்ட், எது ஆப்ஸ்?
மிக சரியான கேள்வி. இந்த உவமையில நம்ம உடல் தான் அந்த பேட்டரி. நாம செய்யற வேலைகள், யோசிக்கிறது, பேசுறது, ஏன் செரிமானம் பண்றது கூட பேட்டரியில இருந்து சார்ஜ செலவு பண்ற ஆப்ஸ் மாதிரி தான்.
சரி, அப்போ சார்ஜ் பண்றது?
அப்போ சார்ஜ் பண்ற கரண்ட் எது?
அதுதான் நம்மளோட மூச்சு, ஆழ்ந்த உறக்கம், மன அமைதி.
மூச்சு, உறக்கம். அப்போ உணவு?
உணவுங்கிறது இந்த உவமையில எங்க வருதுன்னா, அது ஃபோனுக்கு போடுற ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் மாதிரி. அது ஃபோனோட செயல்பாட்டை சீரா வச்சுக்க உதவும், ஆனா அது பேட்டரியை சார்ஜ் பண்ணாது.
வாவ், இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. சாப்பாடு ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட், மூச்சு தான் கரண்ட். இது வெறும் தத்துவமா இல்லாம நாமளே அனுபவிச்சு பார்க்க முடியுமா? உங்க குறிப்புகள்ல ஒரு சின்ன பயிற்சி பத்தி சொல்லியிருக்கீங்க.
ஆமா, இது யார் வேணும்னாலும் எங்க இருந்தாலும் முயற்சி பண்ணலாம். ஒரு நிமிஷம் பேச்சை நிறுத்திட்டு நீங்க இருக்கிற இடத்துல வசதியா உட்காந்துங்க. கண்களை மூடிக்கிட்டு உங்க கவனம் முழுவதையும் உங்க மூச்சு மேல வைங்க.
சரி.
மெதுவா ஆழமா மூச்சை உள்ள இழுத்து இன்னும் மெதுவா வெளியே விடுங்க. வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு அஞ்சு அல்லது ஆறு முறை செஞ்சா போதும்.
சரி, நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு நிமிஷம் ஆழமான மூச்சு, மெதுவான வெளிமூச்சு. ஓகே, இப்போ எப்படி உணர்றீங்க? உடம்புல ஒரு லேசான தன்மையும் மனசுல ஒரு அமைதியும் வந்த மாதிரி இருக்கா?
ம்.
ஒரு விதமான புத்துணர்ச்சி. இந்த சக்தி எங்கிருந்து வந்தது? நீங்க கடைசியா சாப்பிட்ட சாப்பாட்டுல இருந்தா, இல்ல இந்த ஒரு நிமிஷம் நீங்க சுவாசிச்ச மூச்சுல இருந்தா?
இது ஒரு நேரடி அனுபவம். இதை யாராலையும் மறுக்க முடியாது. இந்த ஒரு நிமிஷத்துல உங்க உடம்புல என்ன நடந்ததுன்னா, ஆழமான சுவாசம் மூலமா செல்களுக்கு அதிக ஆக்சிஜன் கிடைச்சிருக்கு.
ஓகே.
இது செல்களுக்குள்ள இருக்கிற மைட்டோகாண்ட்ரியாங்கிற பவர் ஹவுஸ்களை தூண்டி உடனடி ஆற்றலை உருவாக்குது. அதே நேரம் இது நம்ம நரம்பு மண்டலத்தோட ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட்ல இருந்து ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மோடுக்கு மாத்துது.
சரி.
அதனால தான் மனசும் அமைதியாகுது. சோ நீங்க உணர்ந்தது ஒரு உண்மையான உயிரியல் ரீதியான ஆற்றல் மாற்றம்.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
கேளுங்க.
நீங்க சொல்றதெல்லாம் சரி. ஆனா மாரத்தான் ஓடுறவங்க, விளையாட்டு வீரர்கள்லாம் போட்டிக்கு முன்னாடி கார்ப் லோடிங்னு சொல்லி நிறைய பாஸ்தா, சாதம் எல்லாம் சாப்பிடுறாங்களே.
ஆமா ஆமா.
அவங்க உணவை நேரடி எரிபொருளா சக்திக்காக தானே பயன்படுத்துறாங்க. இந்த உணவு பராமரிப்புக்கு மட்டுமேங்கிற தியரி அதை எப்படி விளக்கும்?
ரொம்ப முக்கியமான சரியான கேள்வி. இங்க நாம ரெண்டு விதமான ஆற்றலை பிரிச்சு பார்க்கணும். ஒன்னு, நம்ம உயிர் வாழ்றதுக்கான அடிப்படை ஆற்றல். அதான் பேஸ் லைன் எனர்ஜி. இதுதான் நம்ம பேட்டரியோட main charge.
Okay, main charge.
இன்னொன்னு, ஒரு குறிப்பிட்ட தீவிரமான செயலுக்கான உடனடி எரிபொருள், குயிக் ரிலீஸ் ஃபியூயல். விளையாட்டு வீரர்கள் பயன்படுத்துறது இந்த ரெண்டாவது வகை.
புரியுது.
மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ், உடனே எரிக்கப்பட்டு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ராக்கெட் எரிபொருள் மாதிரி. அது ஒரு குறுகிய நேரத்துக்கு தீவிரமான வேலை செய்ய உதவும்.
ஆனா
ஆனா ஒருத்தரோட அடிப்படை பேட்டரி சார்ஜ் காலியா இருந்தா அவரால எவ்வளவு பாஸ்தா சாப்பிட்டாலும் ஓட முடியாது.
முதல்ல அவரோட உடல் உயிர் வாழ்றதுக்கான அடிப்படை சக்தி தேவை.
அப்போ அந்த அடிப்படை சக்தி?
நம்ம பேட்டரியை சார்ஜ் பண்றது மூச்சும் ஓய்வும் தான். அந்த சார்ஜை வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய உணவு ஒரு கூடுதல் எரிபொருளா பயன்படலாம். ஆனா அது அடிப்படை சக்தி மூலம் கிடையாது.
ஓகே, இப்போ புரியுது. அதாவது கார்ல பெட்ரோல் இல்லாம நீங்க எவ்வளவுதான் டயர்ல காத்தடிச்சாலும் கார் ஓடாது. அதே மாதிரி அடிப்படை பேட்டரி சார்ஜ் இல்லாம எவ்ளோ சாப்பிட்டாலும் பிரயோஜனம் இல்ல.
கரெக்ட்.
இந்த தர்க்கத்தை ஓய்வுக்கும் பொருத்தலாமே. காலையில நல்லா தூங்கி எழுந்ததும் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே உடம்புல ஒரு சக்தி இருக்குமே.
நிச்சயமா. ராத்திரி முழுவதும் நாம எதுவும் சாப்பிடல, வயிறு காலியா இருக்கு. ஆனா காலையில தான் நாம அதிகபட்ச ஆற்றலோட உணர்றோம்.
ஆமா.
ஏன்னா ஓ இரவு முழுவதும் நம்ம உடம்போட பேட்டரி ஆழ்ந்த உறக்கத்துல ரீசார்ஜ் ஆகியிருக்கு. நேத்து ராத்திரி சாப்பிட்ட உணவு செரிமானமாகி பல மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா காலையில கிடைக்கிற புத்துணர்ச்சி ராத்திரி முழுவதும் நடந்த ரீசார்ஜ் பிரக்கிரியையின் நேரடி விளைவு. இங்கேயும் உங்க உடம்பே உங்களுக்கு சாட்சியா இருக்கு.
அப்போ உணவோட உண்மையான வேலைதான் என்ன? அதுக்கு வேலையே இல்லையா?
உங்க குறிப்புகள்ல இதுக்கும் ஒரு அழகான விளக்கம் இருக்கு. ஒரு கார் உவமையே பயன்படுத்தி அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
கட்டாயமா.
கார் ஓடுறதுக்கு பெட்ரோல் தேவை, அதுதான் எரிபொருள். ஆனா கார் நல்லபடியா ஓடணும்னா அதுக்கு இன்ஜின் ஆயில், கூலண்ட், பிரேக் ஃப்ளூயிடுன்னு பல விஷயங்கள் தேவை.
சரி.
இது எதுவுமே காருக்கு சக்தி கொடுக்காது. ஆனா இது இல்லாம காரை ஓட்டினா என்ஜின் சீஸ் ஆயிடும், பிரேக் பிடிக்காம போயிடும்.
ஆமா, வண்டி நின்னுடும்.
இந்த உவமையில நம்ம மூச்சு, ஓய்வு இதெல்லாம் தான் பெட்ரோல். உணவுங்கிறது அந்த இன்ஜின் ஆயில் மாதிரி. அது உடம்போட பாகங்களை பராமரிச்சு பழுது பார்க்க தேவையான மூலப்பொருட்களை, அதாவது பில்டிங் பிளாக்ஸை கொடுக்குது.
ஓ, அப்போ விட்டமின்கள், மினரல்கள், புரோட்டீன்ஸ் எல்லாமே
எல்லாமே பராமரிப்புக்கு தான், நேரடி சக்திக்கு இல்ல.
பராமரிப்புக்கும் சக்திக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் முக்கியம். இன்ஜின் ஆயில் இல்லாம வண்டியை ஓட்ட முடியாது. அதே நேரம் இன்ஜின் ஆயில் மட்டும் இருந்தா வண்டி ஓடாது.
சரியா சொன்னீங்க.
இப்போ இன்னொரு பொதுவான அனுபவத்துக்கு வருவோம். அசைவம் இல்லனா ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி கனமான உணவை சாப்பிட்டோன்னே ஏன் ஒரு மந்த நிலை வருது? கண்ணை சொக்குடே, ஒரு குட்டி தூக்கம் போட்டா நல்லா இருக்கும்னு தோணுதே.
ஆமா, ஒரு கல்யாண விருந்துக்கு முன்னாடி உலக பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற மாதிரி ஒரு தெம்போடு இருப்போம். சாப்பிட்டு முடிச்சதும் சோஃபால இருந்து எழுந்திருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்.
கரெக்ட்.
இதுக்கும் இந்த பேட்டரி தியரி ஒரு நேரடி விளக்கத்தை கொடுக்குது.
ஆமா, உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி கனமான உணவு ஈக்குவல் டு உடம்புக்கு அதிக வேலை. சிக்கலான புரதங்களையும் கொழுப்புகளையும் ஜீரணிக்க உடம்பு தன்னோட பேட்டரி சார்ஜ்ல ஒரு பெரிய பகுதியை செரிமானத்துக்காக செலவு பண்ணுது.
ம்
அப்போ பேட்டரி வேகமா ட்ரெயின் ஆகுது.
சரியா சொன்னீங்க. இன்னும் கொஞ்சம் அறிவியல் ரீதியா சொல்லணும்னா இதுக்கு பேர் போஸ்ட் பிராண்டியல் சோம்னோலன்ஸ்.
கனமான உணவுக்கு பிறகு நம்ம ரத்த ஓட்டத்தோட பெரும்பகுதி மூளை, கை, கால்ல இருந்து செரிமான உறுப்புகளுக்கு திருப்பப்படுது.
அப்படியா?
ஆமா, மூளைக்கு போற ரத்தமும் ஆக்சிஜனும் குறையறதால தான் அந்த மந்த நிலையும் தூக்க கலக்கமும் வருது.
சோ உங்க பேட்டரி ட்ரெயின் ஆகுறது ஒரு நிஜமான உடலியல் நிகழ்வு.
ஓ.
இது சைவமா அசைவமாங்கிற தார்மீக பிரச்சனை இல்ல, இது ஒரு இயந்திரவியல் பிரச்சனை. எந்த உணவை ஜீரணிக்க உடம்புக்கு அதிக வேலை தேவைப்படுதோ அது உங்க பேட்டரிய அதிகமா காலி பண்ணும். அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் நாம பேசின எல்லா விஷயத்தையும் ஒரே வரியில சுருக்க முடியுமான்னு கேட்டா உங்க குறிப்புகள்ல இருந்து இந்த ஒரு வரியை தான் சொல்லணும். உணவு சக்தி தந்திருந்தால் நோயில் உடல் உணவை தேடி இருக்கும். ஆனால் உடல் ஓய்வை தேடுகிறது.
மிக மிக சக்தி வாய்ந்த வரி இது. நாம பேசின முரண்பாடு, பேட்டரி உவமை, மூச்சு உறக்க அனுபவம், பராமரிப்பு பங்கு, செரிமானத்தின் சுமை எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து நிறுத்துது.
ஆமா, உடம்பு சரியில்லாதப்போ நம்ம உள்ளுணர்வு என்ன சொல்லுது? ஓய்வெடுன்னு சொல்லுது. அதுதான் இயற்கையோட பதில். இந்த வரி எல்லார் மனசுலயும் ஆழமா பதியும்.
அப்போ இந்த கலந்துரையாடலோட இறுதியில நமக்கு என்ன புரிய வருதுன்னா, உண்மையான சக்தி, நம்ம உடம்போட உண்மையான சார்ஜ், மூச்சு, ஓய்வு, மன அமைதியிலிருந்து தான் வருது.
கரெக்ட்.
உணவுங்கிறது அந்த ஓடிக்கிட்டு இருக்கிற எந்திரத்தை பராமரிக்க தேவையான ஒரு முக்கியமான பொருள், அவ்வளவுதான்.
இந்த பார்வை உங்க அன்றாட வாழ்க்கைய பார்க்கற விதத்தையே மாத்தலாம். இனிமே உங்களுக்கு சோர்வா இருந்தா உடனே ஒரு காஃபி குடிக்கிறதுக்கோ இல்ல எதையாவது சாப்பிடறதுக்கோ முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிப்பீங்க.
என்னன்னு?
எனக்கு உண்மையில பசிக்குதா இல்ல என் உடம்போட பேட்டரி லோவா இருக்கான்னு உங்களையே கேட்டுப்பீங்க. சோர்வுக்கு ஓய்வுதான் மருந்து, இன்னும் அதிக சுமை இல்லைங்கிற தெளிவு வரும்.
இது ஒரு பெரிய மனமாற்றம். நாம சோர்வுங்கிற வார்த்தைய பசியோட இணைச்சு பழகிட்டோம்.
ஆமா.
ஆனா சோர்வுங்கிறது பேட்டரி லோங்கிறதுக்கான சிக்னல். பேட்டரி லோவா இருக்கும்போது அதுக்கு மேல ஆப்ஸ் திறந்து இன்னும் சுமையை ஏத்தக்கூடாது, அதை சார்ஜ்ல போடணும்.
மிகச்சரியாக. உணவு செரிமானம் என்பது ஒரு சுமை, ஓய்வு என்பது சார்ஜ் ஏற்றுவது. இந்த சின்ன வேறுபாடு புரிஞ்சிடுச்சுன்னா நம்ம உடம்போட நாம பேசுற விதமே மாறிடும். உடம்போட தேவைகளை நாம இன்னும் ஆழமா சரியா புரிஞ்சிக்க ஆரம்பிப்போம்.
இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி கேள்வி. நாம அன்றாட வாழ்க்கையில சக்தியே இல்ல, எனர்ஜி இல்லைன்னு சொல்லும்போது உண்மையில சாப்பாடு இல்லைன்னு சொல்றோமா, இல்ல சரியான ஓய்வும் நிம்மதியான மூச்சும் இல்லைன்னு சொல்றோமா?
ம்.
அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான தேவை என்ன? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.